வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். பிரபல பட தயாரிப்பாளர் தான் கிருஷ்ணன்குமார். இவர் பல படங்கள் தயாரிச்சிருந்தாலும் அனிமல் திரைப்படம் ஆயிரம் கோடிக்கு மேலே வசூலாகி ஹிந்தி, தெலுங்கு, தமிழ்னு எல்லா மொழிகளிலுமே ஹிட்டான திரைப்படம். இந்த திரைப்படத்தை தயாரித்தவர் தான் கிருஷ்ணன்குமார் அவர்கள். கிருஷ்ணன்குமார் தன்யா இருவருக்கும் ரெண்டாயிரத்தி மூணு செப்டம்பர் ஆறாம் தேதி பிறந் மகளாக பிறந்தவங்க தான் tisha அவங்க. Tisha அவங்க எந்த ஒரு ஃபங்க்ஷன்லேயுமே கலந்துக்கிட்டதில்லை. இவங்க ஒரே ஒரு நிகழ்ச்சியில் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. அதுவும் அனிமல் படத்தோட ஃபங்க்ஷன் நிகழ்ச்சியில் தான். அந்த திரைப்பட நிகழ்ச்சியில் மட்டும்தான் tisha அவங்க கலந்துக்கிட்டாங்க. இந்த நிலையில் tisha அவங்க உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. சினிமா துறையினர் பலருமே இப்போது tisha அவங்களுக்கு இரங்கல்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. Tisha அவங்களோட அப்பா கிருஷ்ணன்குமார் அவர்கள் தயாரிப்பாளர் மட்டும் இல்லை, பிரபல யூடியூப் சேனலான டி சீரிஸோட கோ ஓனரும் கூட. இந்த நிலையில் இப்போது அவங்களுக்கு எல்லோருமே ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக tisha அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களையுமே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.